இன்று கந்த சஷ்டி நாள். இந்த கந்த சஷ்டி நாள் என்பது தமிழகத்தில் தமிழ் கடவுள் முருகபெருமானை குறிப்பாக பெண்கள் விரதமிருந்து இந்த முருகனை வணங்கக்கூடிய நாளாக இருந்து வருகிறது. சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய முருகனுடைய திருக்கோயிலில் பக்தர்கள் ஆடி பாடி, குறிப்பாக பெண்கள் அளவு கடந்த பக்தியோண்டு இந்த முருகபெருமானை நினைத்து காவடியை சுமந்து தரிசிக்கிறார்கள். இந்த தரிசிக்கக்கூடிய காட்சியை நமது கடையர் செய்தி பிரிவில் தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த கந்த சஷ்டி, இந்த விரதம் எப்படி உருவானது என்பதை பற்றி நமது கடையர் செய்தி பிரிவில் தற்போது பார்க்கப் போகிறோம். இந்த சஷ்டியினுடைய 6 நாளும் முருகபெருமானை நினைத்து 6 கந்த சஷ்டி கவச பாடல்களை பாடி வருகிறார்கள். அறுபடை வீட்டிற்கும் தனித்தனியாக சஷ்டி கவசம் இதை வைத்து பாடல் பாடுகிறார்கள். திருச்செந்தூர் தலத்திற்கு உரிய கவச பாடலாகவும் இது போன்ற 5 தலங்களும், அதாவது திருப்பரங்குன்றம் முருகபெருமான் முதல் படைவீடாக இருந்து வருகிறது. இந்த திருப்பரங்குன்றத்தில் இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சி முடிந்து வரும்போது இந்த திருக்கல்யாண நிகழ்ச்சியெல்லாம் மிக சீரும் சிறப்புமாக மதுரை பாண்டியர் பெருநகரத்தில், பாண்டியர் நாட்டில் பாண்டிய பெருநகரமாக இருக்கக்கூடிய மதுரை மாநகரில் அந்த முருகபெருமான் தெய்வ யானையை, தேவேந்திரன் மகள் தெய்வ யானையை மணமுடிக்கக்கூடிய நிகழ்ச்சி மதுரை மாநகர் அன்று சிறப்போடு அழைக்கப்பெற்ற அந்த மதுரை மாநகரத்தில் மருதை என்று அழைக்கக்கூடிய மாநகரில் பாண்டியர் நகரமாக இருக்கக்கூடிய பாண்டிய பெருவேந்தன் என்று அழைக்கக்கூடிய முருகபெருமான் தேவேந்திரனுடைய மகள் தெய்வ யானையை அங்கே மணமுடிக்கிறார். முருகபெருமானை போற்றி பாடப்படும் பாடல்களில் முதன்மையானது கந்த சஷ்டி கவசம் என்ற ஒரு கந்த சஷ்டியாக அந்த பாடலாக அங்கே படிக்கப்படுகிறது. காக்க காக்க கனவேல் காக்க, நோக்க நோக்க நொடியிலில் நோக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க தடையறை தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட என வரிகளில் அந்த முருகபெருமானை நினைத்து உள்ள முருகி குறிப்பாக பெண்கள் ஆடி பாடி வருகிற காட்சிகளை நமது கடையர் செய்தி பிரிவில் பார்க்கிறோம்.
இந்த கந்த சஷ்டி கவசம் உருவான கதை மிகவும் உணர்ச்சி பெருமாக்கனாக இருக்கிறது. இந்த கந்த சஷ்டி கவச பாடலை இயற்றியவர்கள் பாலதேவராய சுவாமிகளாக இருக்கிறார்கள். செல்வத்திற்கு குறைவில்லாத குடும்பத்தில் பிறந்த இவர் வாணிபம் செய்து கொண்டே தமிழ் இலக்கியங்களும் பயின்று வந்ததாக கூறப்படுகிறது. முருகன் மீது தீவிர பக்தி கொண்டவராகவும் சொல்லப்படுகிறார்கள். ஒருமுறை பாலதேவராயருக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டது. எவ்வளவோ சிகிச்சை அளித்தும் வலி சரியாகவில்லை. இனிமேல் தன்னால் வலியை பொறுத்து கொள்ள முடியாது என்ற நிலைமைக்கு வருகிறார். இதனால் திருச்செந்தூர் கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று முடிவுக்கு வருகிறார். இந்த பாலதேவராயர் திருச்செந்தூர் வந்த சமயத்தில் அங்கு கந்த சஷ்டி விழா துவங்கியிருந்திருக்கிறது. இதனால் கந்த சஷ்டி விழா முடிந்ததும் தற்கொலை செய்யலாம் என தனது முடிவை தள்ளி வைத்துவிட்டு கந்த சஷ்டி விரதத்தை இருக்க துவங்கியிருக்கிறார். அருணகிரிநாதருக்கு தோல் நோய் நீக்கி திருப்புகழ் பாட அருள் செய்த முருகபெருமான் தனக்கும் ஒரு வழி செய்வார் என முருகபெருமானிடம் தன்னை ஒப்படைத்துவிட்டு தினமும் கடலில் குளித்து முடித்து முருகனை நினைத்து தியானம் செய்ய துவங்கியிருக்கிறார். முருகனை நினைத்து தியானம் செய்ய துவங்கியிருக்கிறார். அப்படி அவர் தியானத்தில் இருந்தபோது முருகபெருமான் இந்த பாலதேவராயருக்கு காட்சி தந்து கஷ்ட சதவீதத்தை இயற்ற வைத்திருக்கிறார். இந்த கந்த சஷ்டியின் 6 நாளும் முருகபெருமானை நினைத்து நினைத்து 6 கந்த கஷ்டி, அதாவது 6 கந்த சஷ்டி கவச பாடலையும் இட்டிருக்கிறார். இந்த பாலதேவராயர் 6 படை வீடிற்கும் தனித்தனியாக சஷ்டி கவசம் ஏற்றிருக்கிறார். இவற்றில் தற்போது நாம் பாடி வரும் கந்த சஷ்டியை நோக்க சரவண பவனார் என துவங்கும் பாடல் திருச்செந்தூர் தலத்திற்கு உரிய கவசமாக பாடலாக இருக்கிறது. இதேபோன்று மற்ற 5 தலங்களுக்கும் பாடலாக உண்டு என்று சொல்லுகிறார்கள். இந்த கந்த சஷ்டி கவசத்தை பாலதேவராயர் அரங்கேற்றிய தலம் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை முருகன் கோவிலாக இருக்கிறது. இந்த தல முருகனை குறிக்கும் வகையில் சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக என்ற வரியை அவர் இயற்றியிருந்திருப்பார். கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் தினமும் 36 முறை என்ற வீதத்தில் 6 நாட்களும் 216 முறை கந்த சஷ்டி கவசத்தை பிராராயம் செய்து வந்தால் எனக்கு இந்த பிரச்சனை, இதனை நீதான் வந்து தீர்க்க வைக்க வேண்டும் என்று இந்த பிரச்சனையை தீர்த்து வை முருகா என அழைத்தால் எங்கிருந்தாலும் முருகபெருமான் ஓடோடி வருவார். அப்படி முருகனே இழுத்து வரும் சக்தி படைத்ததுதான் இந்த கந்த சஷ்டி கவச வரிகள். முருகபெருமானுக்கு முகங்களும் 6, முருகனின் படை வீடுகளும் 6, முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களும் 6 பேர். சரவணபவ என முருகபெருமானின் திருமந்திரமும் 6 எழுத்து ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தின் 6ஆம் இடம் பொதுவாக விரோதம், கடன், ரோகம், சத்ரு போன்றவற்றை குறிக்குவதாக இருக்கிறது. இந்த தோஷங்கள் அனைத்தையும் போக்கும் வல்லமை கொண்டவரும் முருகபெருமான் தான். அதனால் தான் நாம் வழக்கமாக பாடும் திருச்செந்தூர் திருத்தலத்துக்கு சஷ்டி கவசத்தோடு மற்ற 5 அறுபடை வீடுகளும் சேர்த்து பாலதேவராய சுவாமிகள் இயற்றிய சஷ்டி கவசங்களையும் பாராயணம் செய்தால் நல்லது என்று சொல்லுகிறார்கள்.
இந்த சஷ்டி விரதத்தில் அதை சூட்சிக முருக மந்திரமாக சொல்லுகிறது. ஐங்கிளி மடையும் சவ்வும் உய்யளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிரளியும் நிலைபெற்றன் நித்தம் ஒளிரும் சண்முக ரீதியும் தனியொளி யாவும் குண்டலியா சிவகுகணம் தினம் வருக என்று இந்த முருகனை நினைத்து படிக்கக்கூடிய சஷ்டி பாடலாக இருந்து வருகிறது. இந்த சஷ்டி என்றும் செவ்வாய்க்கிழமையும் கந்த சஷ்டி கவசம் படிக்க பலன் அதிகமாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். வம்சம் விருத்தி காரிய வெற்றிக்கு சஷ்டி என்று காலையிலையும் நெய்வேத்தியம் செய்து கிரகதோஷ நிவர்த்திக்கு செவ்வாய்க்கிழமை மாலையிலையும் படிய வரவில் பலன் கிடைக்கும் என்று சஷ்டி விரதம் இருந்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்தால் நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும். இதை குறிக்கும் வகையில்தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும், அதாவது சட்டியில் இருந்தால் அகப்பைக்கு வரும் என சொல் உள்ளார்கள். சஷ்டி விரதம் இருந்தால் அகப்பைக்கு, அதாவது ஆகிய கருப்பையில் குழந்தை பேறு வரும் என்பது இதன் உண்மை பொருளாக இருக்கிறது. அதாவது சஷ்டி இருந்தால் அகப்பையில் வரும், சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என சொல்லுள்ளார்கள். சஷ்டியில் அதாவது சட்டியில் விரதம் இருந்தால் அகப்பை அதாவது கருப்பையில் குழந்தை பேறு வரும் என்பது இதன் உண்மை பொருளாக இருக்கிறது. ஆக குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த சஷ்டி விரதத்தன்று சஷ்டி விரதம் இருந்தால் மிகவும் நல்லதாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். இந்த முருகனுடைய வரலாறு என்பது சிவன் மற்றும் பார்வதியின் மகன், 6 முகங்கள் கொண்ட கடவுள், காக்கும் தெய்வம் மற்றும் தமிழ் கலாச்சாரத்தின் முக்கிய கடவுள் என்பதாக இருக்கிறது. தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படுகிற முருகன் சங்ககாலத்தில் குறிஞ்சி கிழவன் என்று அழைக்கப்படுகிறதாக சொல்லுகிறார்கள். சங்ககாலத்தில் குறிஞ்சி நிலத்தின் தெய்வமாக வணங்கப்பட்டார் என்று கூட சொல்லுகிறார்கள். தற்போதைய தமிழ்நாட்டின் தெய்வங்களில் ஒருவராக இருக்கிறது. சிவன் தனது மூன்றாவது கண் நெற்றியில் இருந்து வெளியிட்ட நெருப்பை வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட அந்த நெருப்புகள் 6 குழந்தைகளாக கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டன. பார்வதி அவர்களை ஓரிடத்தில் அணைத்தபோது ஆறு முகனாக ஆறுமுகன் தோன்றினார் என்று வரலாறாக சொல்லுகிறார்கள். சங்க காலத்தில் முருகன் குறிஞ்சி நிலத்தின் தெய்வமாகவும் வணங்கப்பட்டிருக்கிறதாக சொல்லுகிறது. முருகன் தமிழர்களால் அதிகம் வணங்கப்படுவதால் அவர் தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார்கள். முருகனின் மனைவி வள்ளி. வள்ளி ஒரு முனிவரின் பார்வையால் பெண்மானின் வயிற்றில் குழந்தையாக பிறந்தவள். குறவர்களால் கண்டெடுக்கப்பட்டு தினைப்புனம் காத்து வந்தபோது முருகன் விருந்த வடிவத்தில் விருந்து வந்த வடிவத்தில் வள்ளியை மணந்தார் என்பதாக சொல்லப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் பிறந்த தெய்வ யானை, தேவேந்திரன் மகன் தெய்வ யானை முறைப்படி மதுரை மாநகரம் என்று அழைக்கக்கூடிய பாண்டியர் பெருநகரமாக அழைக்கப்படக்கூடிய மதுரை மாநகரத்தில் திருப்பரங்குன்றம் என்று சொல்லக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் தெய்வ யானையை திருமணம் முடித்து மறுவீடு இன்றும் கூட இந்த நூற்றாண்டும் கூட தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இடத்திற்கு மறுவீடாக செல்லக்கூடிய அற்புதமான காட்சியை மதுரை திருத்தலத்தில், அதாவது திருப்பரங்குன்றம் கோயிலில் நாம் காணலாம். பழனி, வேலூர் மற்றும் திருப்பரங்குன்றம் போன்ற இடங்களில் உள்ள கோயில்களில் மிகவும் பிரசித்தி பெற்றவையாக இந்த விழாக்கள், அதாவது கந்த சஷ்டி முடிந்தவுடன் முருகனுக்கு திருக்கல்யாண வைபவம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து பல்லாயிரம் ஆண்டுகளிலிருந்து தற்பொழுது வரை நடைபெற்று வருகிறது. ஆக குறிஞ்சி நில கடவுளாகவும் மருதநில வேந்தனின் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் தேவேந்திரன் மகன் இந்திரன் மகன் இந்திரனுடைய மகள் தெய்வ யானையை திருமணம், அதாவது திருமண வைபவம் முடிக்கக்கூடிய காட்சி பாண்டியர் பெருநகரமாக இருக்கக்கூடிய பாண்டியர் வேந்தன் பாண்டியர் வேந்தர் திருநாட்டில் பாண்டியராக அவதாரம் புரிந்து இந்திரனுடைய மகனை, அதாவது இந்திரனுடைய மகளை, அதாவது தெய்வ யானையை மணமுடிக்கக்கூடிய காட்சியை தற்பொழுதும் கூட அந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய பொது அறமடத்தில் மறுவீடு நிகழ்ச்சி எளிதே ஆண்டுதோறும்.